அனைவருக்கும் வணக்கம். பத்ரகாளி அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலமோகினியோட ஒரு உபாசனையை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மோகினிகள்லேயே பல வகையான மோகினிகள் இருக்குது. பாலமோகினி, மகாமோகினி, காமமோகினி அப்படின்னு. இந்த பாலமோகினின்றது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இதை வணங்குறனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னா, எதிரிகள் நமக்கு வசமாவாங்க, சர்வஜன வசியம் உண்டாகும், அதே போல் ஜனவசியம் உண்டாகும், முகத்தில் முகவசியம் உண்டாகி முகத்தில் இருக்கிற அந்த கரும் கருமை நிறம் வந்து மாறி ஒரு நல்ல ஒரு வசீகர தோற்றத்தை வந்து நமக்கு கொடுக்கும். அதே போல் வந்து இந்த மோகினியை வணங்குறது எதுக்காக அப்படின்னா, நம்மளோட எதிரிகள் நம்ம சொல் பேச்சு கேட்கணும், அதே போல் கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை ஒரு சந்தோஷம்ன்றது உண்டாகும். இதை நம்ம எப்படி வணங்கி வரணும் அப்படின்னா, மொத்தம் நூற்றி எட்டு உரு வச்சு நாற்பத்தி எட்டு நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது நாலு டு ஆறு இந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரி நீங்கள் இருக்கும். இந்த மந்திரத்துக்கு நம்ம வந்து வெள்ளை வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம் அணிஞ்சிக்கலாம், சரிங்களா? உரு ஜபம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ருத்ராட்சமணி மாலை கொண்டு படையல் பொருட்களாக ஒரு பொங்கல் வச்சு சுண்டல், அவுள், பொரிகடலை, வெற்றிலை, பாக்கு இதெல்லாம் வை வைத்த பிறகு நம்ம கிழக்கு வசம் அல்லது வடக்கு வடகிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நம்ம இந்த மந்திரம் வந்து நம்ம ஜபம் பண்ணிக்கலாம். க கண்டிப்பான முறையில் வெள்ளை நிற பூக்கள், மல்லிகை பூ கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் வாசனை திரவியம் இருக்கணும். குளித்து முடிச்சுட்டு இந்த நாற்பத்தெட்டு நாளும் அசைவத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த மனசில் எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் மோகினியை மட்டும் நீங்கள் நினச்சி இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா மோகினி உங்களுக்கு வசியமாவாங்க. ஏதேனும் காரணங்கள் காரியங்கள் கொண்டு இப்போது சத்ருக்கள் வசியமாகணும், இல்லை கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும்னு நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த அந்த காரியம் வந்து நடக்கும். இந்த மந்திரம் நமக்கு சொல்லும்போது கனவுல பெண்கள் வாரது, இல்லை குழந்தைகள் வாரது, ஏதேனும் கோயிலில் கோயிலுக்கு போகிற மாதிரி கனவுகள் வாரது, இந்த மாதிரி கனவுகள் வந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மந்திரம் வந்து நம்ம சொல்லும்போது நமக்கு வந்து காம எண்ணங்களை கொடுக்கும். அதே போல் சிறு சிறு தடங்கல்கள் வரும். அந்த தடங்கல்கள்லாம் தாண்டி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த மந் நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லுங்கள். மந்திரம் வந்து ரொம்ப எளிமையானது தான். முதல் நாளும் கடைசி நாளும் மட்டும் நீங்கள் வந்து படையல் பொருட்கள் வச்சா போதும். படையல் பொருட்களாக பொங்கல், சுண்டல், அவுள், பொரி, கடலை, வெற்றிலை, பாக்கு, அதே போல் பாலில் சர்க்கரை கலந்து வைங்க. அது இன்னும் உங்களுக்கு நான் கூடுதல் பலனை கொடுக்கும். அர்ச்சனைக்கு மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, இந்த மாதிரி வெள்ளை நிற பூக்கள் யூஸ் பண்ணுங்கள்.
மஞ்சள் நிற பூக்களும் கிடச்சதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த நாற்பத்தெட்டு நாளும் நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் மந்திரம் சொல்லக்கூடிய பட்சத்தில் பாலமோகினியானவள் வந்து உங்களுக்கு அனுகிரகம் புரியும். ஏதேனும் காரிய காரணங்களுக்கு நீங்கள் மந்திரம் ஜபிச்சிங்கன்னா அந்த காரியத்தை நீங்கள் மனதளவில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்பிக்கையோடு இந்த மந்திர ஜபம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் நடக்கும். சரிங்களா? இவங்களோட அனுகிரகம் கிடைச்சது அப்படின்னா நீங்கள் யாரை வேணும்னாலும் வசியம் செய்யலாம், வசிய சக்தி கிடைக்கும். அதே போல் முகவசியம்ன்றது ஏற்படும், சர்வஜன வசியம்ன்றதும் ஏற்படும். சரிங்களா? இந்த மந்திரம் வந்து ஓம் நமோ பகவதி பாலமோகினி மம சத்ரு வசம் குரு குரு ஸ்வாக. இதுதான் இந்த மந்திரம். மிகவும் எளிமையானது தான். நல்லா படிச்சுக்கோங்க. நல்லா எழுதி படித்து மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய பட்சத்தில் இந்த மந்திரத்தோட சக்தி அபரிவிதமாக இருக்கும். சரிங்களா? வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இல்லாட்டி ஃபோன் பண்ணுங்கள். நான் அதுக்கு உண்டான பதிலை நான் தரேன். நன்றி, வணக்கம்.